Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஏழு ஏபி அறுபது தொண்ணூற்றி மூணு Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கரூர் நம்பரில் இருக்குது. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதினெட்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஆறு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக பெயிண்டிங்கோடு இருக்குது. பெ எஃப்சி எல்லாமே இருந்தாலும் பெயிண்டிங்கோடு இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பேக் டயர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada Dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட உங்கள் வண்டி ஏதாவது சேல் பண்ணணுன்னாலும் நமக்கு ஏற்ற விலையில இருந்தால் நம்மளும் எடுத்துக்கிறோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், ஸ்டெப்னி டயரும் இருக்குது, தொட்டியும் இருக்குது, சிங்கிள் ஓனரு. மற்றபடி எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்குது, இரும்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் நீங்கள் வந்து கேட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். உங்களுக்கு ஏற்ற விலையிலேயே கிடைக்கும். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டியை கட்டி எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் கையில் இருக்கிறது, பிஎஸ் ஃபோர் வண்டி. வண்டி நல்லா தெளிவாக பெயிண்டிங்கோட பக்காவாக நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். இன்சைடுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். ஓட்டம் அதிகமாக இருந்தாலும் வண்டி நல்லா தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, Bolero Maxitruck Plus power steering, ஒரே ஒரு ஓனர், கரூர் நம்பரில் இருக்குது. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பிஎஸ் ஃபோர் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Maxitruck Plus single ஓனரில் பிஎஸ் ஃபோர் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.